தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை ஒட்டி அரிசி, சர்க்கரை, உலர் திராட்சை உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய பொங்கல் பை வழங்கப்படும் என்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் சட்டசபையில் ஆளுநர் புதன்கிழமை உரையாற்றிய போது பொங்கல் தினத்தை ஒட்டி குடும்ப அட்டைக்கு 1000 ரூபாய் அளிக்கப்படும் என்றார். பொங்கல் பரிசு தொகுப்பினை அளிப்பதற்காக அரசாணை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ரூபாய் 258 கோடி செலவில் பொங்கல் பை அனைத்து குடும்பதாரர்களுக்கும் அளிக்கப்பட உள்ளது. மேலும் குடும்ப அட்டைக்கு 1000 ரூபாய்க்கான அரசு உத்தரவு இன்னும் சில தினங்களில் பிறப்பிக்கப்பட உள்ளது. 1000 ரூபாயுடன் பொங்கல் பரிசு பை அளிக்கும் திட்டத்தை முதல்வர் அவர்கள் இன்னும் சில தினங்களில் தொடங்கி வைக்க வாய்ப்பு உள்ளது. திங்கட்கிழமை இந்த திட்டம் தொடங்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் இதன் பின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைச்சர்கள் திட்டத்தை தொடங்கி வைப்பார்கள் என்றும் அரசு துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. தமிழக அரசு வழங்கும் பொங்கல் பரிசு 1000 ரூபாய் பற்றி உங்கள் கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.